தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று சேலத்தில் நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டியை வீசிய கொடூரம், கொந்தளிப்பில் கிராம மக்கள். சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தை அடுத்துள்ளது துட்டம்பட்டி ஊராட்சி. இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஆட்டையான் விளைவு கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் மிகப்பெரிய நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சுற்று வட்டார அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் செல்கிறது. இதில் வட்டார அரசு பள்ளிக்கூடங்களுக்கு இந்த நீர் தான் பயன்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஆபரேட்டர் அமாசி என்பவர் மேலே ஏறி பார்த்தபோது நீர்த்தேக்க தொட்டியின் உள்ளே ஒரு குட்டி நாய் இறந்த நிலையில் மிதந்து கொண்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ந்த அவர் கூச்சலிட்டார். இதனை அடுத்து அங்கே கிராம மக்கள் கூடினார்கள். இந்த நீர்த்தேக்க தொட்டியின் நாய்க்குட்டி இறந்த நிலையில் சென்ற நீரை கிராம மக்கள் ஏதும் அறியாமல் வழக்கம் போல் தங்களது அன்றாட பயன்பாட்டிற்கு பயன்படுத்தினார்கள். நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டியை கொடூரமாக வீசிய சம்பவத்தை அடுத்து அந்த இடத்தில் கிராம மக்கள் கூட்டம் அதிகரித்தது. இந்த தகவல் கிடைத்து தாரமங்கலம் காவல்துறையினர் விரைந்து வந்து நீர்த்தேக்க தொட்டியை பார்வையிட்டு தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதி பொதுமக்கள் பெரும் கொந்தளிப்பில் உள்ளனர். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் சேலம் கள செய்தியாளர் சூர்யா. நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
தூக்கிட்டு வந்து ஓடையில் கொண்டாந்து போட்டு கொண்டாந்து இந்த தண்ணியில் டேங்கில் போட்டு போய்க்கிறாங்களா?
எந்த தலைவர் வந்தான்னு கேளு, சொல்லு.
எப்படி இன்னும் பால்டா மருந்து ஊற்றி கொல்ல மாட்டாங்களா?
ஆறு மணிக்கு போன் பண்றேன்னு
இன்னும் பால்டா மருந்து ஊற்றி வந்து ஏன் கொல்ல மாட்டாங்க இந்த ஜனம்? அத்தனை தரம் போன் பண்ணி கூட வரல. இல்லை பெரிய மனுஷர் தூக்கி போட்டு தான் வருவாங்களா?
யார் வரல?
யாரைத்தான் கொஞ்சம் ஓனம் நிதி வெளி தான் இருக்கிறாங்களா? எங்களுக்கு சேர்ந்து வந்துக்கிறாங்க.
சொல்லு.
தலைவர் வரல இல்லை. எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் பண்ணுறவன் தலைவர் வரல இல்லை. அந்த டேங்க் கட்டி கொடுத்தவன் தண்ணி எடுத்து விட்றோம். என்ன பண்ணுவோம் இப்போ? எதுவுமே எங்களுக்கு பண்ண சலுகை கிடையாது. கொல்லலான்னு தானே அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஊத்துறாங்க. இன்னும் என்ன பண்ண மாட்டாங்க ஐயா?
எல்லாம் போன்லயே.